ஹாய், ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆச்சுன்னு நினைக்கிறேன் லாங் வீடியோவில் இந்த மாதிரி நான் உங்கள் கூட பேசி. ஸோ இனி அடிக்கடி வந்து லாங் வீடியோ போடலான்னு டிசைட் பண்ணியிருக்கேன். பார்க்கலாங்க, கண்டிப்பாக வந்து லாங் வீடியோஸ் போட ட்ரை பண்ணுறேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நான் என்னென்ன பண்ணேன் அப்படின்றது தான். கண்டினியூஸாக ஒரு த்ரீ டேஸ் வந்து நான் என்னென்ன பண்ணேன் அப்படின்றத கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்ஸ் எடுத்து ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாலும் சரி, பிடிக்கலனாலும் சரி, என்ன சேஞ்ச் பண்ணணுன்னாலும் அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ அப்போ தான் வந்து எனக்கு ஒரு மாதிரி பூஸ்டிங்காக இருக்கும். உங்களுக்காகவாது லாங் வீடியோ போடணும் அப்படின்னு நானும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுவேன். கரெக்டாக நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணி டூ இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஆனால் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை உங்கள் சைட்லேருந்து எனக்கு இவ்வளோ பெரிய சப்போர்ட் கிடைக்கும் அப்படின்ட்டு. ஃபஸ்ட்டு அதுக்கு ஒரு பெரிய thanks சொல்லிக்கிறேன், நான் எக்ஸ்பெக்ட் பண்ணாத அளவுக்கு எனக்கு சப்போர்ட் கொடுத்ததுக்கு. இதே போல் இனி லாங் வீடியோஸும் போடுறேன், அதுக்கும் உங்களோட சப்போர்ட் கிடைக்கும்னு நம்புகிறேன். ஸோ வாங்க விநாயகர் சதுர்த்தி டே அப்போ எப்படி போச்சு அப்படின்றத பார்க்கலாம். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு முன்னத்த நாள் வரைக்குமே ரொம்ப பிஸியாக தான் போய்கிட்டே இருந்துச்சு. எங்கேயாவது வெளியே போகிறது வர்றது, அப்புறம் ஏதாவது ஃபங்க்ஷன் போகிறது அந்த மாதிரி. ஸோ அன்றைக்கி காலையில் தான் வந்து எனக்கு பூஜை ரூம் க்ளீன் பண்ணுறதுக்கு உண்டான சான்ஸே கிடச்சிது. பூஜை ரூம் எப்போ க்ளீன் பண்ணுறதுனாலும் டிஷ்யூஸ் வச்சு தான் க்ளீன் பண்ணுவேன். எனக்கு நீட்டாக க்ளீன் ஆகிடும். அதே போல் எந்த ஒரு அழுக்கு துணியும் நம்ம வச்சு பூஜை ரூமில் க்ளீன் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கவே இருக்காது. இந்த வருஷம் பிள்ளையாருக்கு நல்லா அழகாக டெக்கரேட் பண்ணும் அப்படின்றது மைண்டில் தோணிக்கிட்டே இருந்துச்சு. நானும் நிறைய இன்ஸ்டாகிராம் வீடியோஸ் வந்து ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அப்போது ஒரு வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தெர்மாக்கோல் யூஸ் பண்ணி அழகாக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. சரி நம்மளும் இதவே ட்ரை பண்ணுவோன்ட்டு முன்னத்த நாளே தெர்மாக்கோல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ அந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணியிருப்பேன். ஒருவேளை நீங்கள் பார்க்கல அப்படின்னா இந்த டெக்கரேஷன் எப்படி பண்ணியிருக்கேன் அப்படின்றத வந்து ஷார்ட்ஸில் போய் பாருங்கள். ரொம்ப அழகாக வந்துருந்துச்சு. உங்களுக்கு வீடியோவில் இதோட அவுட்புட் எப்படின்னு தெரியுதா இல்லையான்னு எனக்கு தெரியல, ஆனால் நேரில் அவ்வளோ அழகாக வந்துருந்துச்சு. அப்புறம் காலையில் பிள்ளையாருக்கு வேணுன்ற பூவிலேருந்து அப்புறம் அருகம்புல், அப்புறம் அந்த மாலை போடுவோம் இல்லையா, இருக்கல் பூ மாலை, ஸோ அந்த பூ மாலை இதெல்லாமே வந்து என் ஹஸ்பண்ட் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ எனக்கு வெளியே போய் வாங்குற வேலையெல்லாம் இல்லை, வீட்டில் ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ணுற வேலை மட்டும்தான் இருந்துச்சு. சின்ன வயசுலேருந்தே எனக்கு கோலம் போடுறதுனா ரொம்ப பிடிக்கும். ஏதாவது ஒரு விசேஷம் வந்துருச்சு அப்படின்னா அம்மா வீட்டில் இருக்கும்போதே நானும் அக்காவும் போட்டி போட்டு கோலம் போடுவோம். ஆனால் அக்கா தான் மெயினாக எப்போவுமே போடுவாங்க, நான் ஏதாவது சைடில் தான் போடுவேன். ஏன்னா அவங்க என்னை விட ரொம்ப அழகாக போடுவாங்க. மேரேஜ்க்கு அப்புறம் எனக்கு கோலம் போடுறதுக்கு உண்டான வாய்ப்பே கிடைக்கல. ஏன்னா நாங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கோம் அப்படின்றதுனால முன்னாடி கோலம் போட்டாலும் அது வந்து யூஸே கிடையாது, எல்லாம் மிதிச்சிருவாங்க அப்படின்றதுனால முன்னாடி கோலம் போடுறதே இல்லை. இந்த மாதிரி ஏதாவது ஃபங்க்ஷன்ஸ் வந்துச்சுன்னா சரி வீட்டுக்குள்ளேயாவது கோலம் போடலான்னு கலர் கோலப்பொடி வாங்கி வச்சுருந்தேன். லாஸ்ட்டு கோகுலாஷ்டமி வந்துச்சு இல்லைங்களா, அப்போ வந்து இந்த கோலம் மாதிரி போட்டு ட்ரை பண்ணேன், ரொம்ப அழகாக வந்துருந்துச்சு. அதே போல் இந்த விநாயகர் சதுர்த்திக்கும் போட்டுடலான்ட்டு இதுக்கு ஒரு ஒன் ஹவர் டைம் ஒதுக்கி போட்டுட்டு இருந்தேன். ரொம்ப அழகாக வந்துருந்துச்சு. ஈவன் கோகுலாஷ்டமி விட விநாயகர் சதுர்த்திக்கு நெக்ஸ்ட் செகண்ட் டைம் போடுறதுனாலே என்னமோ தெரியல, அவ்வளோ பர்ஃபெக்டாகவே வந்துருந்துச்சு. கோலம் போட்ட கையோடவே இந்த தோரணை கட்டுறதுக்கும் வந்துட்டேன். மாவிலை தோரணை கட்டும்போது ஒரு ஒரு இலையாக பிரித்து லைனாக அடுக்கி கட்டணும் அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்கும். எனக்கு டைம் இல்லை அப்படின்றதுனால அப்படியே ஒரு ஒரு கொத்தாக ரெண்டு சைடும் சொருகி வச்சுட்டேன். ஆனால் அதுவுமே ரொம்ப அழகாக தான் இருந்துச்சு. இதே மாதிரி குட்டி குட்டியாக பிரித்து கொத்துலேயே வந்து குட்டி குட்டியாக பிரித்து ஒரு ஒரு கொத்தாக நம்ம வந்து அப்படியே ஹேங் பண்ணும்போதும் அழகாக இருக்கும். ஒரு அஞ்சு கொத்து ஆறு கொத்து குட்டி குட்டியாக இருக்கணும். உங்கள் வீட்டில் மாங்காய் மரம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த மாதிரி மாவிலை தோரணம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். எனக்கு அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக பிள்ளையாருக்கு இதெல்லாம் வச்சு சாமி கும்பிடணும்னு தெரியாது. கொலக்கட்டை, பொரிக்கடலை, அப்புறம் பழங்க இதெல்லாம் வைக்கலான்றது தெரியும். ஸோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி தான் நான் வந்து அந்த டெக்கரேஷன்ஸ்லேருந்து எல்லாமே பண்ணியிருந்தேன். காலையில் டென் ஓ கிளாக் போல் இந்த ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணேன். ஈவினிங் ஒரு ஃபைவ் ஓ கிளாக் வரைக்கும் கண்டினியூஸாக இதை ஒன்று பண்ணிக்கிட்டே இருந்தேன். இடையில அந்த டெக்கரேஷன் வீடியோ, அதுக்கப்புறம் அந்த கொலக்கட்டை பால் கொழுக்கட்டை செஞ்சுருந்தேன் இல்லையா, ஸோ அந்த வீடியோலாம் ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணியிருந்தேன்னா ஸோ அதுக்காக கொஞ்சம் டைம் எடுத்துருச்சு. அப்படி இப்படின்னு ஃபைவ் ஓ கிளாக் எல்லா ஒர்க்கும் முடிச்சுட்டு சாரீ கட்டி பூஜை பண்ணுறதுக்கு ரெடி ஆயாச்சு. மேக்கப் பண்ணும்போது ஒரு ரெண்டு சின்ன டிப்ஸ் சொல்கிறேன், கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். வீட்டில் மஸ்காரா காலியாகிற ஸ்டேஜில் இருந்தாலும் சரி, இல்லை லைட்டாக கட்டியான மாதிரி இருந்தாலும் சரி, அதை தூக்கி மட்டும் வீசிடவே வீசிடாதீங்க. ஸோ நான் எப்போவுமே வந்து மஸ்காரா யூஸ் பண்ணி காலியாகிற ஸ்டேஜ் ஆகும்போதே அதை ஐப்ரோஸ்க்கு வந்து யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். ஐப்ரோஸ்க்கு வந்து நீங்கள் என்ன தான் ஐப்ரோ பென்சில் போட்டாலுமே ஒரு மாதிரி ஆடாக தெரியும். ஆனால் இதை யூஸ் பண்ணி நீங்கள் ஐப்ரோஸ்க்கு ஃபில் பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக நேச்சுரலாக பிளெண்ட் ஆகிடும். ஃபுல்லாக காலியான மஸ்காரா இருந்துச்சுனாலுமே அதை வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி ஹேர் தூக்கி இருக்கும் இல்லையா, அதை வந்து லைட்டாக அந்த மாதிரி ப்ரஷ் பண்ணி பாருங்கள், சூப்பராக செட் ஆகிடும். கண்டிப்பாக இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ரெடியாகி முடிச்சு பூஜை அறையெல்லாம் ரெடி ஆனதுக்கப்புறம் தான் தம்பியை எப்போவுமே யூஸ்வலாக கிளப்பி விடுவேன். ஏன்னா ஃபைனலாக அவன் கிளம்புனா தான் அந்த பூஜை முடிகிற வரைக்கும் அவன் கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவான். கிருஷி வந்து சின்ன வயசுலேருந்தே சாமி கும்பிட்ற விஷயம்லாம் ரொம்ப விரும்பி பண்ணுவான். எனக்கும் வந்து என்ன மைண்ட் செட் அப்படின்னா, குழந்தைங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே கடவுள் பக்தியோடு நம்ம வளர்த்திட்டோன்னா பெருசானாலும் எந்த ஒரு விஷயம் பண்ணாலும், நல்ல விஷயம் பண்ணாலும் சரி கெட்ட விஷயம் பண்ணாலும் சரி, அவங்களுக்கு மைண்டில் சாமி வருவாங்க. ஸோ கெட்ட விஷயங்கள் கம்மியாகும் அப்படின்றது வந்து எனக்கு ஒரு மைண்ட் செட்டாக இருக்கிறதுனால அந்த மாதிரியே அவனை கொண்டு வந்துட்டுருக்கேன். நல்லபடியாக சாமி கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா கிருஷுக்கு சைக்கிள் தான் வாங்க வந்திருந்தோம். ஒரு ஒன் மந்த் முன்னாடி தான் அவனுக்கு பைக் வாங்கி கொடுத்துருந்தோம். அவன் பைக் கேட்கல, ஆனால் நாங்கள் ஆசைப்பட்டு வாங்கி கொடுத்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா அவன் விரும்பி சைக்கிள் கேட்குறான். ஒரு ஒன் வீக்காகவே அவங்க அப்பா கிட்ட பைசைக்கிள் வேணுன்ற மாதிரி சொல்லிக்கிட்டே இருந்தான்ட்டு அன்றைக்கி ஈவினிங் போல் கூப்பிட்டு போய் சரி பிள்ளையார் சதுர்த்தி அன்றைக்கே வாங்கி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி கொடுத்தாச்சு. கிருஷிவ் ரொம்ப ஹாப்பி. வீடு ஃபுல்லாக அவனோட டாய்ஸ் தான் ஃபுல்லாக நிறைஞ்சிருக்கும். அவனும் தனியாக என்ன தான் பண்ணுவான், அதனால அவன் கேட்கறத நம்மளும் வாங்கி கொடுத்துட்றோம். பட் அந்த மாதிரி ஹேபிட்ஸ் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. பார்க்கலாம், நாங்களும் மாற்றிக்க தான் ட்ரை பண்ணணும். இது வந்து next day morning. Next day பார்த்தீங்கன்னா காலையிலேயே மருதமலை போகலாம் அப்படின்றதான் பிளானு. நைட்டு படுக்கும்போதே வந்து நேரமே எந்திரிச்சு போயிடலாம் அப்படின்னு நினச்சிருந்தோம். ஆனால் வந்து நைட் ரொம்ப லேட் ஆனதுனால சரி ஓகே ரொம்ப ஹரிபரியாக போக வேண்டாம், ரிலாக்ஸ்டாக போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு தான் கிளம்பிட்டு இருந்தேன். எங்கள் ஃபேமிலியில் இருக்க எல்லாருக்குமே முருகர் மேலே ஒரு தனி பக்தி இருக்குது. அதுலேயும் என் ஹஸ்பண்ட்க்கு முருகர்னா அவ்வளோ பிடிக்கும். எங்கள் வீட்டில் எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் முருகரோட கோவிலில் வச்சு பண்ணுறதுல அவ்வளோ திருப்தியாக ஃபீல் பண்ணுவோம். கிருஷிக்கு வந்து பேர் வச்சதும் முருகர் கோயில் தான். ஆனால் எல்லாத்துலேயும் முருகர் இருக்கணும்னு நினைப்போம். ஆனால் கிருஷியோட பேரில் கிருஷ்ணரையும் சிவனையும் சேர்த்து வச்சுட்டோம். முருகரை அந்த இடத்துல நாங்கள் விட்டுட்டோம். ஸோ இது எனக்கு இப்போ வரைக்குமே மனசுக்குள்ளே தோணும், கிருஷ்ணருக்கு கிருஷியோட பேரில் முருகரோட பேர் இல்லாமல் போச்சே அப்படின்றது.
ஆனால் நிஜமாவே நம்ம லைஃப்பில் நடக்கிற எதுவுமே நம்ம கண்ட்ரோலில் கிடையாது. அது வந்து நம்ம என்ன தான் பிளான் பண்ணாலும் அது நடக்கவே நடக்காது.
ஸோ எதுக்குமே டென்ஷன் ஆகாமல் லைஃப் அது பாட்டுக்கு போகும்போது நம்மளும் பின்னாடி போயிட்டே இருக்க வேண்டியதான். காலையில் விநாயகருக்கு வந்து இனிப்பு கொலக்கட்டையும் கார கொலக்கட்டையும் வச்சு நெய்வேத்தியம் பண்ணிட்டு நாங்களும் பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சுட்டு பேலன்ஸ் இருந்த கார கொலக்கட்டையெல்லாம் பேக் பண்ணிவிட்டு மருதமலை கிளம்பிட்டோம். மருதமலை போகிற வழியெல்லாம் நிறைய விநாயகர் அங்கங்கே வச்சுருந்தாங்க. ஒரு ஒரு விநாயகர் கிராஸ் பண்ணி போகும்போதும் ஒரு மாதிரி ஜாலியாக இருந்துச்சு. எப்படி டெக்கரேட் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்குறதுக்கு, அதுக்கப்புறம் என்ன சைஸில் வச்சுருக்காங்கன்னு பார்க்குறதுக்கு. கிருஷிவை கூப்பிட்டு காட்டிக்கிட்டே இருந்தேன், இங்கே பாரு விநாயகர், அங்கே பாரு அங்கே பாருன்னு. ஆனால் நான்லாம் சின்ன பொண்ணாக இருக்கும்போது இந்த மாதிரிலாம் பார்த்தா ரொம்ப எக்ஸைட் ஆவேன். ஆனால் இவன் வந்து ரொம்ப கேஷுவலாக பாருன்னு சொன்னால் அப்படியே பார்த்துட்டு அவன் பாட்டுக்கு அவன் வேலையை அடுத்தடுத்து பார்த்துட்டு போயிட்டே இருந்தான். மருதமலை ரீச் ஆனதுக்கப்புறம் சாமிக்கு வேணுன்ற பூலாம் வாங்கிட்டு அத்தை மாமா நான் கிருஷிவ எல்லாருமே போயிருந்தோம். நாங்கள் போய் ரீச் ஆகும்போது கரெக்டாக ஒரு ஒரு மணி டைமே இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா வெயிலாக இருக்கும்னு நினச்சோம். ஆனால் கிளைமேட் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப ரிலாக்ஸ்டாக. இந்த மாதிரி நாங்கள் மருதமலையில் ஒரு நாளும் சாமி கும்பிட்டதில்லை. ரொம்ப ஃபாஸ்ட்டாக போய் கடை கடைன்னு சாமி கும்பிட்டு வீட்டுக்கு அவசர அவசரமாக வர மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த கிளைமேட் வந்து நமக்கு செட் ஆகாது. ரொம்ப ஓடி ஓடி போகிற மாதிரி இருக்கும், கால் ரொம்ப சுடும். இது அவ்வளோ சூப்பராக பீஸ்ஃபுல்லான கிளைமேட்டு, ரொம்ப நிம்மதியாக சாமி கும்பிட்டோம். ரீசெண்டாக தான் மருதமலையில் கும்பாபிஷேகம் பண்ணாங்க அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். இங்கே வந்து இப்போது அழகழகாக ஒவ்வொரு இடத்தையும் ஒரு ஒரு மாதிரி டெக்கரேட் பண்ணிகிட்ருக்காங்க. இன்னும் ஒர்க் போய்கிட்டே தான் இருக்குது. எல்லா ஒர்க்கும் முடிச்சு பார்க்கும்போது இன்னும் சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். மருதமலை வரவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும், இங்கே வந்து பாம்பாட்டி சித்தர் கோவில் வந்து இருக்குது. மருதமலையில் முருகனை பார்க்க வரவங்க கண்டிப்பாக இந்த சித்தர் கோவிலுக்கும் வந்து போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து சாமி கும்பிட்டோம்னா தான் மருதமலையில் வந்து சாமி கும்பிட்டதுக்கு உண்டான பிரார்த்தனையே நிவர்த்தி அடையும் அப்படின்ற மாதிரி என் அத்தை ஒரு ஒரு கதையாக சொல்லிக்கிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இந்த கோவிலுக்கு வரது கொஞ்சம் கஷ்டம்தான். ரொம்ப வயசானவங்க இல்லை குழந்தை வச்சுட்டு இருக்கவங்கெல்லாம் வந்து அவ்வளோ சீக்கிரம் வர முடியாது. ஏன்னா கொஞ்சம் அப்படி செங்குத்தாக கீழே இறங்குற மாதிரி இருக்கும். ஆனால் அங்கே போகிற வழி அவ்வளோ அழகாக இருக்கும். அதே போல் அங்கே போய் சாமி கும்பிட்டு வந்தால் ஒரு மாதிரி நிம்மதியாக தான் இருக்குது. நானும் நிறைய தடவை மருதமலை போயிருக்கேன். ஆனால் பாம்பாட்டி சித்தர் கோயிலுக்கு இது ஃபஸ்ட் டைம் தான் போகிறேன்.
ஆனால் ரொம்ப நல்லா இருந்துச்சு. சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பத்து நிமிஷம் ரிலாக்ஸாக உட்காந்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. அன்றைக்கி லஞ்ச் எதுவுமே சமைக்கல, வெளியவே சாப்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் வீட்டில் பால்கனியில் கார்டன் செட்டப் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நானும் என் ஹஸ்பண்டும் கொஞ்சம் பிளான் பண்ணியிருந்தோமா. ஸோ அதுக்குண்டான பிளான்ஸ் எல்லாம் வாங்கலான்ட்டு மருதமலையில் ஒரு ஷாப்பில் போயிட்டு கொஞ்சம் பிளான்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தோம். ஸோ அடுத்த நாள் காலையில் தான் வந்து அதெல்லாம் ரீபாட் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து ரீபாட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அது என்னமோ தெரில, ஃபிஷ் வீட்டுக்கு வந்ததுலேருந்து ஒன்று ஒன்றா பண்ணணும்னு தோணுது. கொஞ்ச நாள் முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா மீன் வளர்க்குறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் காட்டியிருந்தார் என் ஹஸ்பண்ட். ஒரே ஒரு மீன் தான் வாங்கிட்டு வந்து வளர்த்துருந்தேன். அதுக்கப்புறம் அப்படியே மீன் அப்படியே ஒரு ஒரு தொட்டியாக வந்து இப்போ நாலு தொட்டியில் மீன் வந்து வளர்த்துட்ருக்கோம். இப்போ வந்து பிளான்ட் வளர்க்கலான்னு ஒரே ஒரு செடி வந்து வாங்கி கொண்டு வந்து வச்சோம். அதை அப்படியே ஒன்று ஒன்றா பெருகி இப்போ வந்து ஒரு டுவெண்ட்டி ப்ளஸ் பாட்ஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. இனி கீழே வந்து ஃபுல்லாக ஒரு கிராஸ் செட்டப் மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த பிளான்ஸ் எல்லாம் அதில் வச்சு செட்டப் பண்ணிக்கலாம் அப்படின்றது. கரெக்டாக எங்கள் வீட்டு உள்ளே வரும்போது என்ட்ரன்ஸில் வரும்போது இந்த பால்கனி தெரியும். ஸோ இந்த பால்கனி கொஞ்சம் நீட்டாக அழகாக கார்டன் செட்டப்போடு வச்சுட்டோன்னா பார்க்குறதுக்கு இன்னும் கொஞ்சம் அட்ராக்டிவாக இருக்கும் அப்படின்றதுனால அந்த ஒரு செட்டப் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஃபுல்லாக இந்த பால்கனி செட்டப் எப்படி வருது அப்படின்றத நெக்ஸ்ட் வர வீடியோஸ்லேருந்து அப்படியே ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நிறைய பேருக்கு நல்லாவே செடி வளர்க்க தெரிஞ்சிருக்கும். நாங்கள் இப்போ தான் கார்டனிங்குள்ளே வந்திருக்கோம். ஸோ செடியை பற்றியும் எந்த ஒரு ஐடியாவும் இல்லை, எப்படி நம்ம கொண்டு வர போகிறோம் அப்படின்றதும் இல்லை. ஸோ யாருக்காவது மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ பிளான்ஸ் ஏதாவது தெரிஞ்சுது அப்படின்னா அதோட நேம்ஸை மட்டும் எனக்கு கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். எனக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்னேக் பிளான்ட், மணி பிளான்ட் தவிர வேறு ஏதாவது இன்டோர் பிளான்ட்ஸ் இருந்தாலும் அதையும் வந்து எனக்கு சஜஸ்ட் பண்ணுங்கள். அன்றைக்கி ஈவினிங் போல் பிள்ளையாரை போய் குளத்துல கரைச்சிட்டு வந்துடலான்ட்டு கோயம்புத்தூரில் இருக்க ஒரு குளத்துக்கு தான் போயிருந்தோம். போகும்போது ஒரு மாதிரி மனசு கஷ்டமாகவே இருந்துச்சு. என்னதான் இருந்தாலும் இதுதான் ப்ரொசீஜர் அப்படின்னாலுமே நமக்கு மனசு வந்து கரைக்கும் போது ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. இதை வீட்லேயே வச்சுக்கலாமா பிள்ளையார அப்படின்னு கேட்டேன். அத்தை டெய்லியும் நெய்வேத்தியம் பண்ணுவேன்னா நீ வச்சுக்கோ, ஆனால் டெய்லியும் கரெக்டாக பூஜை பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. நமக்கு அது எப்படின்றது தெரியல. அதனால சரி ஓகே கரைச்சிட்டு வந்துடலான்னு இங்கே தான் போயிருந்தோம். இந்த குளம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. கோயம்புத்தூரில் இந்த மாதிரி சுற்றி இருக்க நிறைய குளத்தை கவர்மெண்ட் சூப்பராக வந்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சுற்றியும் வாக்கிங் ட்ராக் போட்டு எல்லாருமே வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இங்கே வந்து உட்காரலாம். ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் உட்காந்துருந்தாலும் நமக்கு வந்து டைம் போகிறதே தெரியாது. அவ்வளோ அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பிள்ளையாரை கரைக்கும் போது எனக்கு இங்கேருந்து போகிறக்கு மனசே இல்லை. ஏன்னா இதோட வியூ மட்டும் பாருங்கள், ஈவினிங் டைமுக்கும் இந்த வியூவும் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அங்கே கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு நாங்கள் அப்படியே கிளம்பிட்டோம். மூணு நாள் நடந்த குட்டி குட்டி விஷயம்லாம் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.